அனைவருக்கும் வணக்கம். கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஊரே அதிசயமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஊரில் யாராவது இறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்கு யாராவது இறக்குறாங்க அப்படின்னா சிவபெருமானே காதில் வந்து நமச்சிவாய சொல்லி முக்தி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முக்தி நிலை அடையிறதால தான் அவர்களுக்கு மறுபிறவியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 5 அதிசயங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஊர் தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் நம்ம தமிழகத்தில் தாங்க இருக்குது. மிக பெரும் பழமையான கோவில்களில் இது ரொம்ப சிறப்பை பெற்றிருக்கு. உண்மையான அதிசயங்களை இன்னைக்கும் காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் கடவுளினுடைய திருவிளையாடல்களில் இந்த கோவிலில் நடக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் அதையெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஊரில் தான் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் இந்த ஊர் தான் அப்படின்னு பதிவிடுங்க. மேலும் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கக்கூடிய இந்த அதிசயத்தெல்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போல் அதிசயமான கோவில்களும் ஆச்சரியமான தகவல்களும் எனக்கும் தெரியும் அப்படின்னா அந்த கோவில்களுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த கோவில் நம்மளுடைய சேனல் வீடியோக்களில் வரும். சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிசயத்தை தாங்கியதுன்னு பார்த்தோம். அதாவது உலகத்தில் கடவுளினுடைய திருவிளையாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கடவுள்களும் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் நிறைய இருக்குங்க. புராணங்களில் கூட நம்ம படித்திருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்மளுடைய கண் முன்னே நம்மளுடைய தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதிசயங்கள் பற்றி தான் நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். அதிலும் ஒரு ஊரில் ஒன்றல்ல இரண்டல்ல 5 அபூர்வ அதிசயங்கள் நாள்தோறும் நடந்துட்டுருக்குங்க. அதை கேட்டால் உங்களால் நம்ப கூட முடியாது, அந்த அளவுக்கு ஆச்சரியமானது. நான் அதாவது சில விஷயங்களை சிவபெருமானே நேரில் வந்து நிகழ்த்துவதாகவும் நம்பப்படுது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் கோயம்புத்தூருக்கு அருகில் வெறும் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பேரூர். அதே போல் இந்த பேரூரில் பெரிய சிவன் கோவில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலினுடைய பெயர் பட்டீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ஊரும் பட்டீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது ரொம்பவே பிரபலமானது தான். அதாவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பேரூரில் பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பட்டீஸ்வரர் கோவில் பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது தேவாரத்தில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. இங்கே இருக்கக்கூடிய சிவன் அதீத ஆற்றல் கொண்டவராக அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லோரும் பாரபட்சமே இல்லாமல் மறுபிறவி இல்லாத முக்தியை அந்த சிவபெருமான் அங்கு கொடுக்கிறார் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இன்னும் 5 அதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ஊரில் யாராவது இறந்து போகிறாங்க அப்படின்னா உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்படுகிறது. மற்ற எல்லா ஊர்களை போலவும் எலும்பு துண்டுகளை எடுத்துக்கொண்டு அங்கு வந்து முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக ஆற்றில் விடுகிறாங்க. அப்படி விடப்படக்கூடிய அந்த துண்டுகள் என்ன ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வாரங்களுக்கு உள்ளாகவே அந்த எலும்புகள் யாவும் கல்லாக மாறிவிடுமா. இந்த அதிசயம் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. பொதுவாகவே பனைமரம் எவ்வளவு காலம் வரை இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச அதிகபட்சமாக 100லிருந்து 120 வரைக்கும் இருக்குங்க. அதாவது 100லிருந்து 120 வருடங்கள் வரைக்கும் இந்த பனைமரம் இருக்கும். ஆனால் இந்த பட்டீஸ்வரம் கோவில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் பனைமரம் பல நூறு ஆண்டுகளாக ஒரு பனைமரம் மட்டும் இருக்கிறதா. இது இளமையாகவே இன்றைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறதாங்க மிக பெரும் அதிசயம். கடும் கோடையில் கூட சிறிதளவு கூட இந்த பனைமரம் வாடி போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரம் மட்டும் இங்கே அதிசயம் இல்லைங்க. இந்த பட்டீஸ்வரர் கோவில் வளாகத்தில் ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. அதில் சீசன் சமயங்களில் புளியம் பழங்கள் காய்ந்து தொங்கும். ஆனால் இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட புளிய மரத்தில் காய்க்கக்கூடிய பழங்களில் விதைகள் முளைக்கவே முளைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை நாள் வச்சிருந்தாலும் சரி விதைகள் முளைக்காது. இந்த புளிய மரம் கூட அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனின் முக்தியை பெற்று மறுபிறவி இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஐதீகம். இன்னும் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புழுக்காத சாணம். அதாவது பட்டீஸ்வரம் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய ஆடு மாடுகள் கோவில் வளாகத்துக்குள்ளே வந்து மேய்ந்து கொண்டு இருக்குமா. அப்படி மேய்ந்து கொண்டு இருக்கையில் அவை சாணங்கள் போட்டால் அவை எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த சாணம் அப்படியே இருக்குங்களாம். அதாவது கோடை காலத்தில் அது காய்ந்து போகுமே தவிர மழை மற்றும் குளிர் சமயங்களில் ஈரமாகவே இருக்கும். இந்த சமயத்தில் கூட அந்த சாணங்கள் புழுத்து போகவே போகாது. அந்த சாணங்களில் புழு உற்பத்தியே ஆகாதான். எவ்வளவு பெரிய அதிசயங்க! இதை கேட்கும் போதே நமக்கு தலை சுற்ற அளவுக்கு இருக்குல்ல.
ஆமாங்க, இன்னும் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 அதிசயங்களை கூட நாம் ஒரு வகையில் பார்த்துடலாம் கண்ணால். ஆனால் இன்னொரு அதிசயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்கும்போதே நமக்கு உடம்பெல்லாம் நிச்சயமாக சிலிர்த்து போகும் வகையில் இருக்குது. இந்த பேரூரில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மற்றும் மனிதர்கள் யார் இறந்து போனாலும் அவர்களுடைய வலது காது தூக்கியபடியே இருக்குமா. அதாவது இறப்பவர்கள் எல்லோருக்கும் எப்படி ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த காது தூக்கியபடியே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலாகாலமாக இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லோருடைய வலது காதும் தூக்கியபடி தான் இறந்து போவாங்களாம். இதற்கான காரணம் என்னன்னு இன்றைக்கும் சரியான முறையில் சொல்ல தெரியல. ஆனால் இந்த ஊரில் இறந்து போகிறவங்க அனைவருமே மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை அடைவார்கள் என்பதுதான் ஐதீகமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, இறந்து போகிறவர்கள் காதில் சிவபெருமானே நேரடியாக வந்து நமச்சிவாய சொல்லி மறுபிறப்பு இல்லா முக்தியை வழங்குகிறார். இத்தனை அதிசயங்களை தினந்தோறும் நடத்தக்கூடியது தான் இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாகவே இது இவ்வளவு காலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. கோவை மாவட்டம் பேரூரில் இந்த திருக்கோவில் இருக்குங்க. கோவை ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாணி சாலையில் இருக்கக்கூடிய இந்த பேரூரில் அருள்பாலிக்கிறார் பட்டீஸ்வரர். உங்களுக்கு ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. குறிப்பிட்டு மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்து தன்னிடம் சேர்த்து கொள்வதாக இந்த நம்பப்படுது. அதாவது இந்த உயிரினங்கள் ஒரு அதிசய நிகழ்வாக தானே இறந்து போகிறாங்க. அவங்க இறந்து போனாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த உயிரினங்கள் நமச்சிவாய என்று ஐந்தெழுத்து உபதேசத்தை சிவபெருமான் வந்து அவர்களுடைய காதில் சொல்லி அந்த உயிரினங்கள் அனைத்தையும் தன்னிடம் வந்து எடுத்துக்கிறாரு. வலது காதை மேலே வைத்தபடி இருப்பது மற்றொரு அதிசயமாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த திருத்தலத்தில் திருநீறு மேடு என்ற பகுதி ஒன்று இருக்குங்க. அதாவது பிரம்மதேவன் யாகம் செய்த இடமாகவும் இது சொல்லப்படுது. இங்கு வெட்டி எடுக்கப்படக்கூடிய வெண்ணிற மணலே ஆற்றங்கரை விநாயகர் ஆலயத்தில் திருநீராக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு தான் நீங்கள் ஒரு முறையாவது போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலினுடைய வடப்புறத்தில் இருக்கக்கூடிய பனை மரம் பல நூற்றாண்டுகளாக அழியாமல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய பட்டைகளை தின்றோம் அப்படின்னா நோய் நொடிகள் நீங்குகிறது. அதனால் இதற்கு இரவா பனை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இரவா பனை அது மிக பெரும் அதிசயங்க.
அதே போல் பிறவா புலி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் சரணடைந்தோருக்கு பிறப்பு இறப்பு இல்லை என்பதற்கு சான்றாக கோவிலின் முன்பாக நாம் முன்பு பார்த்த இந்த பிறவா புலி என்ற புளிய மரம் இருக்குது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய விதைகள் மீண்டும் மரமாக முளைக்கிறது இல்லை அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த தலத்தில் தரிசிப்பவருக்கு இனி பிறப்பே இல்லை என்பது தான் பொருள். பிறவா புளிய மரம் கோவிலின் முன்புறம் குளத்தில் குபேர மூலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது கோவிலினுடைய முன்புறத்தில் இது இருக்குது அப்படிங்கிறது மிக பெரும் நல்லது. இப்படி இந்த கோவில் பற்றிய அதிசயங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. நீங்களும் இந்த கோவில் இருக்கக்கூடிய ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை, இந்த தகவல் பற்றி தெரியாது, இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஆச்சரியமான கோவில் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.